இறைவனுக்கும் பெயரை வைத்தான் ஒரு மனிதன் இங்கே, இறைவன் இல்லை என்றும் சொன்னான் ஒரு மனிதன் இங்கே. இருவருக்கும் அறிவை வைத்தே சொல்ல வைத்தான் ஒருவன், இருவருக்கும் அறிவை வைத்தே சொல்ல வைத்தான் ஒருவன். இனி புரியும் அதன் உண்மை அவனல்லவா இறைவன், அவனல்லவா இறைவன். இறைவனுக்கும் பெயரை வைத்தான் ஒரு மனிதன் இங்கே, இறைவன் இல்லை என்றும் சொன்னான் ஒரு மனிதன் இங்கே. அற்புதமானவர்களே, இந்த ஆன்மீக இறைமை பகுதியில் இந்த இறைமை சேனலில் நான் வந்து இப்போ ரொம்ப நாளாக தொடாமலே விட்டுட்டேன். உண்மையாகவே நம்முடைய ஆதி அறிவு இங்கேருந்து தான் புலப்படணும். இந்த இறைமையை பற்றி நம்ம புரிஞ்சால் தான் நமக்கு வந்து உலகத்தில் இருக்கிற மற்ற விஷயங்களெல்லாம் புரியும். அதனால தான் கடவுள் வாழ்த்துல கூட வள்ளுவர் ஆசான் சொல்லுவார், தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கள்ளாள் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்னார். ஏன்னா தனக்கு உவமை இல்லாத அந்த தாழ் எங்கே இருக்குது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருவருக்கும் ஒருத்தன் இல்லைன்னு சொல்கிறான், ஒருத்தன் இருக்குதுன்னு சொல்கிறான். ஆனால் இருவருக்கும் அறிவை வைத்தே சொல்ல வைத்தான் ஒருவன், இனி புரியும் அதன் உண்மை அவன் அல்லவா இறைவன். அப்படின்னா இனி புரியும் அப்படின்னா இவனும் தேட போகிறான், அவனும் தேட போகிறான். இது என்ன பிரச்சனைன்னா, இல்லைன்னு சொல்கிறவன் உட்காந்துடுறான், இருக்கிறதுன்னு சொல்கிறவன் தேடுறான். அந்த இருக்கிறதுன்னு சொல்கிறவன் தேடி தேடி ஒரு காலத்தில் அவன் புரிஞ்சுக்கிறான், இல்லைன்னு சொல்கிறவன் உட்காந்துடுறான். அதனால தான் நம்ம நாத்திகத்தை விட ஆத்திகத்தை ஏன் இங்கே வளர்த்தாங்க அப்படின்னா, தேடுறக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அதனால தான். ஏன்னா இந்த இறைமையை நான் இந்த சேனலில் நான் சொன்னது காரணமே என்னன்னா, இறைமை என்றால் நிறைந்து கிடப்பவன், இறைந்து கிடப்பவன், உறைந்து கிடப்பவன். அப்போ என்னன்னா, அதனால தான் பகவான் ஓஷோ கூட சொல்கிறார், நாம் வந்து இங்கே தவறு பண்ணிட்டோம். ஏன்னா படைப்பாளியை தனியாக ஆக்கிட்டோம், படைப்பை தனியாக ஆக்கிட்டோம், ரெண்டும் வேற வேறமாக ஆக்கிட்டோம். உண்மையாக சொல்ல போனால் படைப்பவன் தான் படைப்பாளியாக இருக்கிறான். படைப்பாளி அதாவது படைப்பவன் தான் படைப்பாக இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு அவனுக்கு பேதமே கிடையாது. இந்த உலகத்தில் பார்க்கிற அனைத்துமே அந்த படைப்பாளியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் என்ன பண்ணிட்டோம், படைப்பவனை எங்கேயோ தனியாக வச்சுட்டு இதெல்லாம் வந்து அவருடைய படைப்பு நம்ம நினச்சிட்டோம். இங்கே தான் நம்ம கோளாறு வந்ததுன்னு சொல்லுவார் அவர். அதனால தான் நான் இறைமைன்னு வச்சேன், இறைவன் நான் வைக்கல இந்த சேனலுக்கு. என்ன காரணம்னா, மனிதனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா, ரமண மகர்ஷி ஐயா சொல்லுவார், நாம் வந்து பிறக்கிற போது கேட்டு பிறக்கலை, தெரியாது நமக்கு. கேட்டு பிறந்தோமா தெரியாது. நீ பிறக்கிறியா அந்த உலகத்துலன்னு கேட்க யாரும் நம்மளை கேட்கல, நம்மக்கிட்ட ஆலோசனையே வாங்கலை. சரி, பிறந்த பிறகுவாது நம்ம சுவாசிக்கிறோமே, இது யார் சுவாசிக்கிறான்னு தெரியல, எங்கேருந்து வருதுன்னு தெரியல, எப்படி வெளியே வருதுன்னு தெரியல. இது சுவாசத்துக்கும் நாம் வந்து உரிமை கொண்டாட முடியலை. சரி, பரவாயில்ல, வாழ்க்கையில் விழுந்துட்டோம். வாழ்க்கையில் விழுந்த பிறகு அதை பூத்தியது யாருன்னு நமக்கு தெரியாது. பிறந்தது தெரியாது, யார் பிறக்க வச்சாலும் தெரியாது, ஏன் பிறக்கிறோன்னு தெரியாது, யார் பூத்துனான்னு தெரியாது. இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துட்டே இருக்கிறோம். அது பாட்டுக்குன்னு போகுது, நம்ம தள்ளிக்கிட்டு போகுது. நாம் இதை நினைக்கிறோம், அதை நினைக்கிறோம், அந்த எண்ணங்கள் எப்படி வருது எப்படி போகுது தெரியாது நமக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு நாள் இப்படியே வாழ்ந்து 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 செத்து போகிறோம். அந்த மரணம் கூட நம்மளை கேட்டு வர்றதில்லை. அந்த மரணமும் தானாகவே நிகழுது. அதுவும் நீ செத்து போறியான்னு கேட்கறது கிடையாது. அதுவும் நம்மகிட்ட ஒரு ஆலோசனை கேட்கறது கிடையாது. அப்போ ஒரு நாள் சடலமாயிடுறோம். இந்த உடலமாக வர்றதும் நமக்கு தெரியாது, சடலமாக போகிறதும் நமக்கு தெரியாது. அப்போ எதுவுமே தெரியாத நாம நம்ம என்ன பண்ணுறோம்? நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் கொடுத்தேன், நான் தான் பண்ணேன், இதெல்லாம் நான் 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 சொல்லி என்ன பண்ணுறோம்? ஒரு அறியாமையை வளர்த்து கொண்டு இந்த நானிலேயே நம்ம நிற்கிறோம். அதனால தான் ரமண மகரிஷி சொன்னார், இந்த நானுக்கு உரிமை நமக்கு கிடையாது, இந்த நானுன்றதே கிடையாது. இந்த நானை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நான் யார் நான் யார்னு கேட்டு கேட்டு போனீங்கன்னா தான் அந்த இறைமை தான் இருக்குது. இங்கே எல்லாமே இறைமையாக இருக்குது. நமக்கு எந்த ஒரு ஒரு அதிகாரமும் இல்லை, எந்த ஒரு தன்மையும் நமக்கு வந்து நம்ம நம்மளை சார்ந்தது கிடையாது. இது எல்லாமே தானாகவே நிகழுது. அப்போ நாமன்றது சொல்கிறதுக்கு பதிலாக நான் என்று சொல்கிறதுக்கு பதிலாக இறைமைன்னு சொன்னீங்கன்னா அதனுடைய நாம்ங்கிற ஒரு ஒருமை வந்துடும்னு சொல்லி ஒரு அற்புதமான விளக்கம் கொடுத்தார். இதை ஏன் நான் கொண்டு வரேன்னா, அந்த இறைமை பாருங்க. இந்த இறைமையை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாரும் நேசிக்க கற்றுக்குவோம். நேசிக்க கூட கற்றுக்க தேவையில்லை, நேசிப்போம், உடனே நேசிச்சிருவோம். கருணை, அன்பு, நன்றி எல்லாம் தானாகவே வந்துடும். நமக்கு என்ன பண்ணுறோம்? இப்போ ஜென்ல ஒரு கதை இருக்குது, ரொம்ப அற்புதமான கதை. அவர் ஒரு சொல்லுவார், ஒரு படகு போவோம். படகு போகும்போது அதில் ஒரு மனிதன் என்ன பண்ணுறான், குரங்கு வச்சு வே பழப்பு நடத்துகிறவன். முதன் முறையாக அந்த குரங்கு அந்த படகுல கொண்டு போகிறான். ஏற்கனவே அந்த படகுல பயணிகள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சாது இருக்கிறாரு. இந்த படகுல முத முதல்ல குரங்கு போன உடனே அதுக்கு ஒரு குதூகலம் வந்துடுது. அது என்ன பண்ணுது, இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடுது, அப்படி ஓடுது, இப்படி ஓடுது, மேலே ஓடுது, புரண்டுது. அது போக போக அது உட்காந்துங்கிற பயணிகளுக்கெல்லாம் ரொம்ப கடினமாக இருந்தது. இது ஆடுற ஆட்டத்தை பார்த்தா அந்த படகு ஓட்டிக்கு என்ன பயம் வந்ததுன்னா, படகு கவிழ்ந்துருமோன்னு ஒரு பயம் வந்தது. என்ன செய்யுதுன்னு தெரியல. என்னையா இது, என்னையா அந்த குரங்கு இப்படி பண்ணுது, அட்டகாசம் பண்ணி தெரியுது, எல்லாம் உட்காந்துங்க, நீ என்னையா பண்ணுற சொல்லிட்டு அவன் படகு ஓட்டிக்கிட்டே என்ன பண்ணுறான், துடுப்பை போட்டுக்கிட்டே திட்டுறான். அந்த சாது கவனிச்சார். அந்த குரங்கு மனுஷங்க தான் பாருங்க, இந்த குரங்கு மனிதன் அந்த கொண்டாந்தான் பாருங்க, அதை அவன் கூடவே எவ்வளோ சொல்லி பார்க்குறான், அந்த குரங்கு அடங்க மாட்டேங்குது. உடனே அந்த மனிதன்கிட்ட சொல்கிறாரு சாது, ஒரு வீட்டு பூனை மாதிரி நான் அடக்கிட்டோமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, எனக்கு எப்படியாவது அடக்குங்க, என்னால் தெரியலங்க அப்படின்னு சொன்ன உடனே, இதோ அடக்கிறான் பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், நேராக எழுந்து வந்தார். அவருடைய ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு தூக்கி என்ன பண்ணுறாரு, அந்த குரங்கு தூக்கி நேராக அந்த ஆற்றுல போட்டார். டபால்னு போட்டார் பாருங்க. போட்ட உடனே இந்த குரங்கு வெளவெளத்து போச்சு. திடீர்னு ரொம்ப நாள் இது மாதிரி தான் முதல் அனுபவம் அதுக்கு. போட்ட உடனே கையும் காலும் அடிக்குது, உள்ளே முழுகுது, நீந்துது, அப்படியே விட்டாங்க. ஒரு மரணத்தினுடைய தன்மையை வந்து அது உணருது. அப்படியே செத்து போயிடுமோன்னு ஒரு பயம் வருது அந்த குரங்குக்கு. அப்படியே கையும் காலையும் ஆட்டி கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணாரு அந்த சாது, மறுபடியும் அந்த குரங்கை பிடிச்சி நதியிலேருந்து ஆற்றுலேருந்து பிடிச்சி என்ன பண்ணார், தூக்கி ஒரு ஓரமாக வச்சார். தூக்கி உள்ளே விட்டார் படகுல. அவ்வளோதான். அந்த என்ன பண்ண தெரியுமா, அந்த குரங்கு நேராக அமைதியாக மௌனமாக போய் ஓரத்தில் அப்படியே குளிரில் அப்படியே அமைதியாகி போச்சு. இதை பார்த்த உடனே அந்த குரங்கு கொண்டு பாருங்க மனுஷன், அவருக்கு புரியல, எப்படிங்க இதை அடக்குனீங்கன்னு சொன்ன உடனே அப்போ சொன்னார் சாது, இந்த பாரு, துன்பம் வரும்போது தான், மரணத்தினுடைய பயம் வரும்போது தான் நம்ம மற்றவங்களை பற்றி யோசிப்போம். மற்றவங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு வாழ்க்கை இருக்குது, அவங்க துரதிருஷ்டம் இருக்குது, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு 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 பிரச்சனை இருக்குன்றதை நம்ம யோசிப்போம். அது மாதிரி இந்த குரங்கு என்ன பண்ணிடுச்சு, தூக்கி போட்ட உடனே தான் இந்த தண்ணீருடைய சக்தி என்னன்னு அது புரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படகு நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக கொண்டாந்ததுன்னு அது புரிஞ்சிச்சு. இந்த தண்ணியும் சக்தி, படகு எவ்வளோ பாதுகாப்பாக நம்ம கொண்டு போச்சு அப்படின்ற சக் அது உண்மையான விஷயம் அப்போ தான் அது புரிஞ்சிச்சு. அப்போ என்னென்ன சொல்கிறாரு ஜின் சொல்கிறது, ஒரு மனிதனை இன்பம் பித்தனாக்குகிறது, ஆனால் துன்பம் தான் அவனை புத்தனாக்குகிறது. பாருங்க, இதுதான் இறைமை. இறைமைன்னா நாம் துன்பம் வர்றதை கொடுக்கறதே நம்ம என்ன, இந்த உலக வாழ்க்கையே என்னன்னா துன்பத்தினால்தான் விஷாத யோகம்னே பேர். விஷாதம்னாவே துன்பம். துன்பத்தையே நம்ம யோகமாக ஆக்கிக்கணும். இந்த வாழ்க்கை சும்மா எல்லாம் பெரியவங்க சொல்லில்ல, சொல்லுவார் மெய் உணர சொல்லுவார், கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்ற ஈண்டு வாரா நெறி அப்படின்னுவார். அதாவது திரும்பி இந்த வாழ்க்கை வாழாத ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு போனோம். இந்த மிருக நிலையிலிருந்து நம்ம மனித நிலைக்கு வந்திருக்கிறோம். இந்த மனித நிலையிலிருந்து தெய்வீக நிலைக்கு போகணும். அந்த இறைமை நிலைக்கு நம்ம போகணும். அந்த இறைமை நிலைக்கு போகிறதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோங்கிறது தான் எல்லா ஆன்மீகவாதிகளும் சொன்னது. அதை நம்ம இங்கேயே நம்ம செஞ்சுக்கணும். இல்லைன்னா மறுபடியும் திருப்பி திருப்பி அபவுட் டர்ன், மறுபடியும் திரும்பி தான் நீ வரணும், ரிட்டர்ன் தான் நீ வரணும். அப்போ என்ன வாழ்க்கையினுடைய கூறுகள். அதனால தான் பகவான் ஓஷோ கிட்ட ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்பாங்க. அவர் எப்பவுமே நான் மிக சாதாரணமானவன் சாதாரணமானவனே சொல்லுவார். அவங்க சிஷ்யங்கள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் சாதாரணமானவன் சொல்கிறீங்களே, அது என்ன அர்த்தம், உங்களுக்கு புரியுங்க, எங்களுக்கு புரியலன்னு சொன்ன உடனே அவர் சொல்லுவார், நான் சாதாரணமானவன் தான், அது உண்மைதான், அது அது மட்டும் இல்லை, நீங்களும் சாதாரணமானவர் தான். உடனே அவன் கேட்குறாங்க, அப்படியே யோசிக்கிறாங்க, அது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. ஒரு ஆறு என்னைக்கும் ஆறாக தான் இருக்குது, ஒரு பாறை என்னைக்கும் பாறை பாறையாக தான் இருக்குது, ஒரு ரோஜாப்பூ என்னைக்கு அது ரோஜா மாதிரி தான் இருக்குது, அதே மாதிரியே நான் நானாகவே தான் இருக்கிறேன், எனக்குள்ள எந்த மாற்றமும் வரணும் பண்ண நான் நான் பிரசித்த ஒரு பிரயத்தனப்பட்டதே கிடையாது. ஏன்னா நான் சாதாரணமானவன் இருந்தால் கூட அந்த சாதாரணமானதையே கொண்டாடுறேன். ஆனால் உங்களுக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா, நீங்கள் சாதாரணமான இந்த மனித தன்மையை கொண்டாட மாட்டேன்றீங்க.
ரொம்ப அழகாக சொல்கிறார் அவர். கொண்டாடுற தன்மை உங்ககிட்ட கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எதிர்காலத்திலேயே வாழறீங்க. எதிர்காலத்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பார்க்குறீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க? எதிர்காலத்தினுடைய முயற்சிகளாலேயே இப்போ இருக்கிற நிகழ்காலத்தை விட்டுடுறீங்க. இந்த நிகழ்கால பரவசத்தை நீங்கள் உணர்றதே கிடையாது. நாம் சாதாரணமானவன் நினைக்கும் போது என்னன்னா, அசாதாரணமான ஒன்று நம்மளை சூழ்ந்து இருக்குது, அது நம்மளை இயக்குதுன்ற எண்ணம் உங்களுக்கு தெரியும். அந்த அமைதியில் தான் பேரன்பு, ஒரு பேர் இன்பம் உங்களுக்கு வந்து சூழுதுன்றதை உங்களுக்கு புரிய முடியும். அது உங்களுக்கு புரியறதுக்கு தன்மை உங்களுக்கு போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாதாரணமானவன் இல்லை, நான் தான் எல்லாத்தையும் பண்ணுறேன், நான் தான் உருவாக்குறேன், நான் தான் எல்லாம் செய்கிறேன்ற தன்மை உங்களுக்கு வரும்போது என்னது மூடிக்குது? இந்த சாதாரண தன்மையை மூடிக்குது. தெய்வீகத்தன்மையை நீங்கள் உணர மாட்டேன்றீங்க. ரொம்ப அற்புதம். அதனால தான் நான் எப்போதுமே என்னில் நான் நிறைவாக இருக்கிறேன், பேரின்பமாக இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒரு உயிர்த்தன்மையோடு இருக்கிறேன்றார். அந்த உயிர்த்தன்மையை தான் நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதனால தான் ஆன்மாவை அறிவது தான் உண்மையான ஆழமான ஆன்மீகம் சொல்றது. ஏன் பெரியவங்க சொன்னாங்கன்னா, நான் என்னை பற்றி உணர்கிற அந்த சாதாரண அந்த தன்மை இருக்கு பாருங்க, அந்த சாதாரண தன்மை நீங்கள் என்னைக்கு உணர்றீங்களோ அப்பவே இது உலகத்தில் எல்லாமே அசாதாரணமானதுன்னு தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அப்போ சாதாரணமான இருந்தால் தான் அசாதாரணமான அந்த இறைமையை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் கடவுள் மிகச் சாதாரணமானவர்னு சொல்லுவார் ஓஷோ. கடவுள் மிகச் சாதாரணமானவர்னுவார். உண்மை மிகச் சாதாரணமானது. உண்மையை அப்படியே அனுபவிங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் உங்களை நீங்களே கொண்டாடுங்க. ஏன்னா நம்ம அந்த கொண்டாட்டத்தில் தான் நாம் வந்து இறைமையை புரிந்து கொள்ள முடியும். நாம் தான் அந்த கொண்டாடுற தன்மையே நம்மகிட்ட போயிடுச்சு. ஏன்னா நம்ம சாதாரணமானவர்கள் அப்படின்னு நினைக்கிற போது தான் நம்ம அசாதாரணமானது நம்மக்கிட்ட வந்துடும். நாம் முதல்ல என்ன பண்ணுறோம்? அசாதாரணமானவர் நினைக்கிற போது நம்மகிட்ட கர்வம் வந்துடுது, அகங்காரம் வந்துடுது. அதனால தான் அவர் சொன்னார், நீங்கள் வந்து பரிசுத்தமானவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம எல்லாம் பரிசுத்தமாக தான் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த உலகியலுடைய எல்லா அழுக்குகளும் நம்மளை வந்து சூழ்ந்து இருக்கிறதால அந்த அழுக்குகளை அறுக்கிற கலை தான் இப்போ நம்ம பேசுறது. அதனால தான் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்னு கேள்வியில் வைப்பார் ஐயா. என்னன்னா, என்ன இருந்தாலும் நல்லதை உள்வாங்குங்க. அந்த நல்லதை உள்வாங்க உள்வாங்குங்க, உள்ள உள்ள வாங்க வாங்க என்ன ஆகும் அப்படின்னா கெட்டதெல்லாம் தானாகவே அகன்று போய்விடும். இதைத்தான் நாம் வந்து இந்த இறைமையில நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் அந்த பாட்டிலே சொல்லுவார் கவியரசர் கண்ணதாசன், காற்று வந்தால் மரமசையும் காற்றை கண்டதுண்டா, வீதி எங்கும் புல்முளைக்கும் விதையை கண்டதுண்டா, காற்று வந்தால் மரமசையும் காற்றை கண்டதுண்டா, வீதி எங்கும் புல் முளைக்கும் விதையை கண்டதுண்டா, கடலின் நீரை மேகம் வாங்கும் கண்கள் பார்த்ததுண்டா, கடலின் நீரை மேகம் வாங்கும் கண்கள் பார்த்ததுண்டா, உடலுக்குள்ளே உள்ளம் உண்டு உருவம் அங்கு உண்டா, உருவம் அங்கு உண்டா.
இறைவனுக்கும் பெயரை வைத்தான். பாருங்க என்ன அழகா சொல்றார் பாருங்க. காற்று வந்தால் மரம் அசைகிறது, காற்றை பார்க்க முடியல. வீதி எங்கும் புல் முளைக்கிறது, அந்த புல் முளைக்கிறது. ஆனா அந்த முளைக்கிற அந்த நம்ம விதையை நாமளா போடுறோம், விதையை பார்த்தது கிடையாது. கடலின் நீரை மேகம் வாங்கும், நீர் தாரேன்னு சொல்றாங்க. அதை மேகம் வாங்குகிறது கடலின் நீரை வெப்பத்தால. ஆனா அந்த கண்கள் பார்க்கறதுக்கு முடியாது. அதை உடலுக்குள்ளே, இந்த உடலுக்குள்ளே உள்ளம் உண்டு, உருவம் அங்கு உண்டா? உள்ள உள்ளம்னு சொல்றோம், அது எங்க இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. இதயம்னா அது ஒரு உறுப்பு, ஆனா உள்ளம்னு சொல்லும் போது என்ன சொல்றோம்? அது எங்க இருக்குது? அது உருவமே கிடையாது. அப்ப அது எங்க இருக்குது? அப்ப இதெல்லாம் இல்லாத மாதிரி இறைமையும் நமக்குள்ள எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால தான் அது இல்லாமல் இருக்குது. அந்த இறைமை தான் இது எல்லாமாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த அற்புதமான இறைமையை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த இறைமையினுடைய சேனல் வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி மட்டுமே பண்ணணுக்காக பண்ணியிருக்கேன். அதனால் இதுவரையிலும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பிடித்தா இந்த விஷயங்களை வந்து நீங்கள் பரப்புங்க, லைக் பண்ணுங்கள், பல பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி பண்ணுறது மட்டும் இல்லை, நம்ம இறைமையை குறித்தும் அதே மாதிரி தமிழ் தீலையும் நான் நல்ல நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த தமிழ் தீயோடைய அவங்க எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இறைமையை இறைமையை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை போலவே தமிழ் தீயையும் நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்துக்களையும் நல்ல சத்தியங்களையும் நல்ல உண்மைகளையும் நாம் மேலும் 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 இந்த உலகத்துக்கு பரப்பணும்னு சொல்லி, உங்களால் இடைய உங்களால் முடிந்த பொருளுதவி முடிஞ்சால் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த ஜிபி நம்பருக்கு இந்த இறைமை சேனலுக்கு அனுப்புங்க. எங்களுக்கு இந்த பொருளுதவி இருந்துச்சுன்னா நாங்கள் இன்னும் பரவலாக இதை விட மேல் கொண்டு வருவோம்னு சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்குவதில் மீண்டும் நான் பெருமகிழ்வு எய்துகிறேன்.